எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை.
ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கேன். ம்
போ, இனிமே உன் கூட பேசவே மாட்டேன். இங்க பாரு, எங்க அப்பா என்னை நைட்டு வந்து அடிக்கும் போது நீ குறுக்க வரவே கூடாது. உனக்கும் எனக்கும் இனிமே எந்த சம்பந்தமும் கிடையாது. உன் கூட இனிமே நான் பேசவே மாட்டேன். போ. அதே மாதிரி உன் கூட உட்காந்து படிக்கிறதுக்கும் வர மாட்டேன். ஆத்தா போத்தா, உன்னாலதான் எல்லாம்.
ஏயா கண்ணு,
அத்தா நீ மட்டும் எப்ப பார்த்தாலும் கேக்குற.
நீ கேட்குறதும் நான் கேட்குறதும் ஒன்னாயா பிள்ளை?
ஏன் நீ கேக்குற, நான் கேட்க கூடாதா? ஆ ஐயா,
ஏண்டா நாங்க கேக்குறது நீ கேக்குறது ஒன்னாடா? நீ அவளுக்கு மாமன்டா. நீ கேட்டா அந்த பிள்ளைக்கு எவ்வளவு வெக்கமா இருக்கும்.
வெக்கமா இருக்குமா? எதுக்கு வெக்கப்படணும்?
பிறகு வெக்கப்படாம? அதுவும் அவ எதுனாலும் முதல்ல ஓடியாந்து வாங்கிட்டதையும் சொல்லுவா. தடிக்கு உளுந்தாலும் வாங்கிட்டதையும் சொல்லுவா. கூட ரெண்டு தும்மல் போட்டாலும் வாங்கிட்டதையும் சொல்லுவா. நீ ஏன் இப்படி கேட்டேனா அப்புறம் அவ வேற யாருக்கிட்ட எதையும் போய் சொல்லுவா?
ஐயா அப்படின்னா கேட்க கூடாதா?
கேட்க கூடாதுன்னு இல்லையா, எல்லாரும் கேக்குறாங்கன்னு அவ வருத்தப்பட்டான்னா அதை உன்கிட்டதே வந்து சொல்லுவா. நீயும் அதையே கேட்டேன்னா அவளுக்கு கூட குறையா வருத்தமா இருக்கும்ல.
ஏத்தே அப்படின்னா கேட்க கூடாதா? தப்பாத்தே.
இதுக்கு தானாயா உங்களுக்குள்ள ஓயாம சண்டை வருது? தப்பெல்லாம் இல்லையா, நீ கேட்காம வேற யாரு கேப்பா? அவளுக்கு எல்லாரும் அவகிட்ட இதையே கேட்குறாங்களேன்னு ஒரு வருத்தம். கல்யாண வீட்டுக்கு போக எங்கே போனாலும் இதே பேச்சுதேன். வயசு பிள்ளை இருந்தால் அதைத்தானே கேட்குறாங்க. இன்னும் சடங்காகி ஒரு நாலு வருஷம் ஆச்சுன்னா எப்போ கல்யாணம்பாங்க, கல்யாணம் முடிச்சாச்சுன்னா இன்னும் எப்போ பிள்ளை பெற போகிறேன்னு கேட்பாங்க, பிள்ளை பத்தாச்சுன்னா எப்போ பள்ளிக்கூடத்தில் விட போகிறேன்பாங்க, பள்ளிக்கூடத்தில் விட்டாச்சுன்னா எத்தனை மார்க் வாங்குறா எப்படி படிக்கிறான்னு கேட்பாங்க, அடுத்து அந்த பிள்ளை எப்போ பெரிய பிள்ளை ஆகும்பாங்க, அடுத்து அந்த பிள்ளைக்கு எப்போ கல்யாணம் ஆகும்பாங்க. இதே கேள்வி தானேயா? ஊர்வாயை மூட முடியுமா சொல்லு?
அப்போ நான் கேட்டது மானுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும்ல ஆத்தா.
அதே அழுதுகிட்டு போகிறாளா என்னமோ. ஆ நீங்கள் சொல்லுங்கய்யா, எப்போ என் பேத்தி வயசுக்கு வருவா?
எங்க ஆத்தா எல்லாருக்கும் நல்லா கதை சொல்லுவா. அவளுக்கு கதை சொல்றதுக்கு தான் ஆள் இல்ல.
உன்னைய மாதிரி. ஏன் வேணா நீ வந்து சொல்லேன்.
செல்லக்குட்டி, நான் உனக்கு சொல்லட்டா?
ஆ சொல்லு சொல்லு, நல்லா கேக்குறேன். உனக்கும் கதை சொல்றதுக்கு ஒரு ஆள் வருவாரு, அப்ப கேப்போம்.
இதை ஒன்னு சொல்லி சொல்லியே நம்மளை மிரட்டி வச்சுக்கிட்டு இருக்காளுகடா. நம்மளும் பயந்த மாதிரியே நடிச்சிட்டு போவோம் குமாரு.
மனு,
ஆ போ, உன் கூட பேசவே மாட்டேனே.
மனு இங்க பாரேன்.
பார்க்க மாட்டேன்.
நான் இனிமே அப்படி கேட்க மாட்டேன் என்ன?
நீ ஒண்ணும் கேட்கவும் வேணாம், பேசவும் வேணாம், போ.
மனு சாரி மனு, நான் இனிமே அப்படி கேட்கவே மாட்டேன்.
நீ பொய் சொல்ற. அன்னைக்கே நான் சொல்லும் போது நீ என்ன சொன்ன? அப்படித்தான் கேட்பேன்னு சொன்ன. இப்போ வந்துகிட்டு இனிமே கேட்க மாட்டேன்னு சொல்ற.
இப்படி கேட்டா நீ அழுவேன்னு எனக்கு தெரியாதுல்ல. இனிமே அப்படி கேட்க மாட்டேன் மனு.
போன மாசம் நம்ம ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தோம்ல, அங்க என்னை பார்த்து எல்லாரும் அப்படிதான் கேட்டாங்க. ஸ்கூல்ல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கேக்குறாங்க. வீட்டுக்கு வந்தா நீயும் கேக்குற. ஆத்தாலும் எப்ப பார்த்தாலும் ஜோசியரை கூப்பிட்டு கூப்பிட்டு இதையே கேட்டுக்கிட்டு இருக்கு. அப்பா எப்ப என்னை அடிக்கும் போதுனாலும் இதை சொல்லி சொல்லியே தான் அடிக்கிறாரு. அம்மா என்ன வேலை சொன்னாலும் இதை சொல்லி சொல்லியே தான் வேலை வாங்குறாங்க. நான் என்ன செய்வேன்?
மனு அழுகாத மனு, நீ அழுதா எனக்கும் அழுக வருது.
நீ தானே அழுக வச்ச.
இனிமே நான் அழுக வைக்கவே மாட்டேன்.
நிஜமாவா?
நிஜமா,
அப்ப இனிமே இந்த மாதிரி என்கிட்ட கேட்க கூடாது.
சத்தியமா கேட்கவே மாட்டேன். வேணும்னா நான் கேட்டது எல்லாத்தையும் அழிச்சிருவோமா?
ஆ சரி.
அப்பனா அழுகை நிறுத்து, சிரி.
நிஜமா இனிமே நீ அப்படி கேட்க கூடாது.
சத்தியமா சத்தியமா கேட்கவே மாட்டேன்.
எங்க சாமி அமைச்சியாருமை மேல சத்தியமா?
ஆ சத்தியமா.
உங்க சாமி karuppasamy மேல சத்தியமா?
ஆ எங்க karuppasamy மேல சத்தியமா.
நம்ம மாரியாத்தா மேல சத்தியமா?
ஆ மாரியாத்தா மேல சத்தியமா.
நம்ம ஸ்கூல் வாசல்ல இருக்கிற பிள்ளையார் மேல சத்தியமா?
ஆ பிள்ளையார் மேல சத்தியமா.
நம்ம தோப்புக்கு பின்னாடி ஒரு பாம்பு புத்து இருக்குல்ல, அந்த புத்து மேல சத்தியமா?
ஆ அந்த பாம்பு புத்து மேலேயும் சத்தியமா.
சரி, அப்பனா உன் கூட பழக்கம் என்ன?
ம் அப்ப சரி,
நீயும் சரி. நானும் இனிமே உன் கூட சண்டையே போட மாட்டேன்னு.
நானும் இனிமே உங்க கூட சண்டை போட மாட்டேன் என்ன?
ஆ, நம்ம ரெண்டு பேரும் எப்பவும் பழக்கம்.
ஆ சரி மனு, நான் தினமும் உனக்கு கணக்கு சொல்லித்தரேன். அடுத்த பரீட்சையில நீ பாஸ் ஆயிரலாம் என்ன?
ம் சரி. அப்படின்னா நிலாவுக்கு இங்கிலீஷ் சொல்லி தருவியா? அவளும் பாவம் தெரியுமா, எங்க ரெண்டு பேருக்கும் டீச்சர் மூஞ்சிலேயே பேப்பரை விட்டு எறிஞ்சிட்டாங்க.
சரி, அடுத்த பரீட்சையில ரெண்டு பேருமே பாஸ் ஆயிரலாம் என்ன?
ம்
டீச்சர் அடிச்சாங்களா?
ம்ஹும், அடிக்கல. டீச்சருக்கு வேலை நிறைய இருந்ததுனால அடிக்கிறதுக்கு நேரம் இல்லையா, அதனால பேப்பரை மட்டும் மூஞ்சில விட்டு எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. நல்ல வேலை அடிச்சிருந்தாங்கன்னா அங்கேயும் அடி வாங்குறாப்புல இருக்கும், இங்கேயும் அடி வாங்குறாப்புல இருக்கும்.
என்ன ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா?
எத்தே பழக்கம் போட்டாச்சு தே.
மருமகனே பால் கறக்க போகலையா? இன்னும் காப்பி போடலையா பிள்ளை?
நீங்க தான் எங்க வீட்டுல பால் வாங்க மாட்டீங்கல்ல தே.
அதெல்லாம் வாங்குவானே, இன்னையில இருந்து வாங்குவேன்.
ஏன் தே, அம்மாவும் நீங்களும் ராசியா போயிட்டீங்களா?
நான்லாம் மரகதம் கூட சண்டையே போட மாட்டேனே, அவனே என் கூட சண்டை போடுவா. அன்னைக்கு கூட பாரு, உப்பு விற்கிறவன் தெருவுல வந்திருக்கான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணுமா வேண்டாமா? வீட்டுல உப்பு காலியா போனது, உங்க அம்மா மட்டும் வாங்கிட்டா. அப்ப நான் உப்பு வாங்குறதுக்கு எங்க போவேன்? உங்க கடையில தான் வந்து வாங்கணும். அந்த பாக்கெட் உப்பு நமக்கு செட் ஆகவே மாட்டேங்குது. உப்புக்காரர்கிட்ட படியளந்து வாங்கினாதே நல்லா இருக்கு. உப்புக்காரன் வந்தா சொல்லு உப்பு வாங்கணும்னு உங்க அம்மா கிட்ட நான் ரெண்டு மூணு தடவை சொல்லி வச்சிருந்தேன். சொல்லணுமா வேண்டாமா?
சொல்லணும் தே.
ஆனா உங்க அம்மா சொல்லல. கேட்டா நான் சொன்னேன் மைனிங்கிறா. நான் கத்திக்கிட்டே இருந்தேன் மைனி, உங்களுக்கு காது கேட்டிருக்காது, அதுக்குள்ள உப்புக்காரனும் போயிட்டான்னு சொல்றா.
அம்மா சொல்லியிருப்பாங்க தே.
அப்ப எனக்கு தான் காது கேட்கலங்கிறியா?
உங்களுக்கும் கேட்டிருக்கும்.
அப்புறம்
நீங்க காசு எடுத்துட்டு வர்றதுக்குள்ள உப்புக்காரன் போயிருப்பான் பொறுமை இல்லாம.
அப்படி இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும்.
ஆ இருக்கும் இருக்கும். அதை எப்படி சொல்லாம இருப்பா? எது வாங்கினாலும் என்னை கூப்பிட்டுட்டு தான் வாங்குவா. இன்னைக்கு கூட பாரு, கீரைக்காரர் வந்திருக்காரு. அன்னாரம் நான் வீட்டுல இல்ல, மெனக்கெட்டு எனக்காக கீரை வாங்கி வச்சு அதை ஆஞ்சும் கொடுத்துருக்காளே உங்க அம்மா. அம்மா அதனாலதான் அத்தை கூட ராசியா போயிட்டீங்களா? நாங்க எப்படி சண்டை போட்டோம்? ஏன்னா நம்ம என்னமோ சண்டைக்காரி மாதிரியே பேசுறாங்களே. மருமகனே சீக்கிரம் பாலை கறங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கவே மாட்டாங்களாம். வார வாரம் ஒரு சண்டை போடலைன்னா எங்க அம்மாவுக்கு தூக்கமே வராது.
ஆமா, அப்படியே என் மானுக்குட்டி மாதிரி.
நான் தான் இனிமேல் உங்ககிட்ட சண்டையே போட மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல.
ம் சரி
ம்
மானு, ஆனா ஒண்ணு,
ம்
நீ எப்ப பெரிய பிள்ளையாவன்னு நானுமே உன்கிட்ட கேட்கவே மாட்டேன். ஆனா நீ பெரிய பிள்ளையானா என்கிட்ட தான் முதல்ல சொல்லணும். என்ன
இந்த பாரு ஆரம்பிச்சிட்டேன். போ, இனிமே உன் கூட பேசவே மாட்டேன்.
மானு? இப்ப தானே மானு இனிமே என் கூட சண்டையே போட மாட்டேன்னு சொன்னேன்.
அப்ப அதுக்கு தான் என்கிட்ட அப்படி சொன்னியா? சாரி, இனிமே உன் கூட நான் சண்டையே போட மாட்டேன்னு.
ம்
நீ இப்ப பால் கறக்க போறியா?
ஆமா, இன்னைக்கு நான் தானே கறக்கணும்.
சரி, நீ போய் பால் கறந்து வை, நான் அதுக்குள்ள வீடு வாசல் எல்லாம் கூட்டி தெளிச்சு கோலம் போட்டுட்டு பால் விற்கிறதுக்கு உன் கூட சேர்ந்து வாரேன்.
ம் வரையா?
ம் வாரேன்.
அப்ப நான் போட்டா?
ம் போ, உன் கூட பழக்கம் என்ன?
ம்.
மயிலு, ஓய் மயிலு, ஓய், என்ன ஒரு தடவை நிமிந்து பார்த்துட்டு மறுபடியும் தலையை கவுந்துக்கிட்ட? ஒரு நாள் டைம் கொடுத்தேன்ல, முடிஞ்சு போச்சு. என்ன முடிவெடுத்திருக்க?
எங்க அம்மா வீட்டுக்குள்ள இருக்காங்க, போங்க.
மாமியார் வீட்டுக்குள்ளே இருக்காங்க, கூப்பிட அவங்கள, அவங்க கிட்டே காட்டுருவோம்.
சத்தம் போடுவாங்க, போங்க.
நீ பதில சொல்லு, போறேன்.
ஒன்னும் யோசிக்கலங்க, போங்க.
இதுல யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு சொல்லு, பிடிக்கலைனாலும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி வை. இப்ப என்ன? ஏன் மயிலு சிரிச்சுட்ட? அப்ப என்ன பிடிச்சிருக்கு அப்படித்தானே?
எங்க அம்மா உள்ள இருக்காங்க, பார்த்தா சத்தம் போடுவாங்க, போங்க.
ஓய், பதில சொல்லு மயிலு.
போங்கன்னு சொல்றேன்ல.
ஏய் என்னத்தா அங்க எங்க காட்டுக்கு வந்தாலும் போங்க போங்கன்னு வரட்டுற, இங்க உங்க வீட்டுக்கு வந்தாலும் போங்க போங்கன்னு வரட்டுற, எப்பதான் எனக்கு பதில சொல்லுவ? சட்டு புட்டுன்னு ரெண்டுல ஒரு பதில சொல்லு. நீ ஏதாவது ஒரு முடிவை சொன்னேன்னா உன்னைய கட்டுவேன், இல்லைனா
இல்லைனா
இல்லைன்னா அடுத்த பொண்ணை தேடி பார்த்து போய்கிட்டே இருப்பேன்ல.
இதுதான் இதுதான் ஆம்பளை புத்திங்கிறது.
ஏ மயிலு, சும்மா சொன்னேன்டி, உனக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு தெரியும், அதை உன் வாயால ஒரு தடவை சொல்லு. சொன்னேன்னா தட்டை தூக்கிட்டு எங்க வீட்டுல இருந்து எல்லாரும் வந்துருவோம்ல.
எங்க அம்மா சம்மதிக்க மாட்டாங்க.
அடியே ஆத்தா, நீ முதல்ல சம்மதி ஆத்தா, அதுக்கப்புறம் உங்க அம்மால நான் பாத்துக்கிறேன்.
எனக்கு பயமா இருக்கு.
எதுக்குடி பயமா இருக்கு? காதலிக்கிறதுக்கா இல்ல கண்ணாலம் கட்டிக்கிறதுக்கா?
இல்ல உங்களை பார்த்தாலே எனக்கு பயமா இருக்கு.
நாசமா போச்சு, என்னைய பார்த்து பயமா இருக்குன்னு சொன்ன மொத ஆளு நீதேன்.
இல்ல நீங்க பணக்கார வீட்டு புள்ள,
ஆமா, என்னைய கட்டிக்கிட்டா நீயும் பணக்கார வீட்டு பிள்ளைதே.
காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு ஏமாத்தி விட்டுட்டு போயிருவீங்க, அப்புறம் கல்யாணம் கட்ட மாட்டீங்க.
ஓய், நீ ஊன்னு ஒரு வார்த்தை மட்டும் சொல்லு, இந்த இப்பயே போயிட்டு எங்க வீட்டுல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வரேன்.
இது மார்கழி மாசம், பரிசமும் போட மாட்டாங்க, கல்யாணமும் பண்ண மாட்டாங்க. அந்த தைரியத்துல தானே போய் சொல்றீங்க.
அட உங்க அப்பத்தால பெத்தவளே, அப்படின்னா அப்படிங்கிறா, இப்படின்னா இப்படிங்கிறா.
நான்லாம் ஆம்பளைங்களை நம்பவே மாட்டேன்.
அப்ப கல்யாணம் யார பண்ணுவ? யாராவது ஒரு பொம்பளை பிள்ளைய பார்த்தா பண்ணுவ?
சீ, நீங்க இப்படி எல்லாம் பேசினா உங்க கூட எல்லாம் நான் பேசவே மாட்டேனே. மயிலே, ஏண்டி பாக்க தூக்குறேன்னு போனவ இவ்வளவு நேரமாடி? ஐயோ எங்க அம்மா. ஏம்மா கூட்டிக்கிட்டு இருக்கேம்மா. என்ன எங்க அம்மா சத்தம் கேட்டதும் பயந்து ஓடுவீங்கன்னு பார்த்தேன், அப்படியே நிக்கிறீங்களே.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. ஒரு பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்றேன்னு பொய் சொல்லி ஏமாத்திக்கிட்டு திருற வந்தேன், யாரை பார்த்தாலும் பயப்படுவான். நான் தான் இப்பவே தாலி கட்டுறதுக்கு ரெடியா இருக்கேன்னு சொல்றேன்.
அப்ப நீங்க நிஜமாவே என்ன கல்யாணம் பண்ணிக்கிடுவீங்களா?
அட கிறுக்கு கழுத, அப்ப இவ்வளவு நாளா நான் என்ன சொல்லி உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்தேன்?
நான் நீங்க பொய் சொல்றீங்க, என்னை ஏமாத்திடுவீங்கன்னே நினைச்சேன். எங்க அம்மா சத்தத்தை கேட்டு பயப்படாம நிக்கிறீங்களே.
நல்லா நினைச்சேன். உங்க அம்மா சத்தத்தை இல்ல, உங்க அம்மா முன்னாடி வந்து நின்னா கூட நான் பயப்பட மாட்டேன்.
ஆ, என்ன செய்வீங்க?
என்னைய காதலிக்கிறியா என்னைய காதலிக்கிறியான்னு உன்கிட்ட காட்டு காட்டு அழுத்து போச்சு. நான் உங்க அம்மா வந்தாங்கன்னா உங்க அம்மா கிட்ட கேட்க வேண்டியதே.
என்ன சொல்றீங்க?
ஏய், உங்க அம்மா வந்தாங்கன்னா உங்க மகளை எனக்கு கட்டித்தரீங்களான்னு உங்க அம்மா கிட்டே நேரடியா கேட்டுருவேன்னு சொல்ல வந்தேன்.
ஆ, அவ்வளவு தைரியம் இருக்கிறவரு பேசாம உங்க வீட்ல சொல்லி எங்க வீட்ல நேரடியா வந்து பொண்ணு கேட்க வேண்டியதானே?
கேட்டுருவேன். கேட்கறதுக்கு எனக்கு எவ்வளவு நேரம் ஆகும்னு நினைக்கிற? ஆனா உன் சம்மதம் எனக்கு முக்கியம்ல, அதுக்காகத்தான் உன் பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன். நீ ஊன்னு மட்டும் சொல்லு, இந்த இப்பவே போய் கூட்டிட்டு வரேன். ஒருவேளை உன்கிட்ட சம்மதம் கேட்காம நான் பாட்டுக்கு எங்க வீட்டுல இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு வந்து அப்புறமா நீ என்னை பிடிக்கலன்னு சொல்லிட்டேன்னா என்னையோட சேர்த்து என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் அவமானமா போகும்ல, அதுக்காக தான் உன் பின்னாடியே சுத்திக்கிட்டு வரேன். நீ ஊன்னு சொல்லு.
சொல்ல மாட்டேன்.
உனக்கு தமிழ் நல்லா தெரியுமா?
ஓ தெரியுமே.
அம்மால ஆக்கடுத்து என்ன வரும்?
ம்.
ஏய் மயில ஊன்னு சொல்லிட்டா. என்ன மயிலு,
இந்த நீங்க சரியான ஏமாத்துக்காரருன்னு தெரிஞ்சிருச்சுல.
நீ சரிப்பட்டு வரமாட்ட. நம்ம ஊர்லயே ஒரு பொண்ணு, அழகான பொண்ணு, உன்னைய விட அழகான பொண்ணு. அந்த பொண்ணு என்னத்தான் கட்டிப்பேன்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கு. பேசாம அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டியதான். பாய் மயிலு. நம்ம யாரை காதலிக்கிறோங்கிறத விட நம்மளை யார் காதலிக்கிறாங்கிறதே முக்கியம். அந்த மாதிரி ஒரு பொண்ணு நம்ம பின்னாடியே சுத்தி வரும்போது நம்ம எதுக்கு இந்த பொண்ணு பின்னாடி சுத்தணும்? பேசாம அந்த பொண்ணையே பார்த்து கல்யாணம் பண்ணி நல்லா புள்ள குட்டியை பத்து நல்லபடியா வாழ வேண்டியதே. இந்த மயில் இல்லைன்னா ஒரு குயில். குயிலே குயிலே பூங்குயிலே மயிலே மயிலே சிச்சி குயிலே குயிலே வா குயிலே, ஒரு பூஞ்சோலையே உனக்காகத்தான் பூத்தாடுதே வா.
இவங்க நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஏமாத்திட்டு போயிட மாட்டாங்க. அதான் வீட்டுல சொல்லி பொண்ணு கட்டு வாரேன்னு சொல்றாங்கல்ல, பேசாம சரின்னு சொல்லிடுவோமா? பயமா இருக்கு. அப்புறம் ஏமாத்திட்டாங்கன்னா இந்த பணக்கார வீட்டு பிள்ளைகளையே நம்பவே கூடாது. இப்ப வேற ஒரு பொண்ணு இவரை காதலிக்குதுன்னு சொல்றாங்க, அந்த பொண்ணையே கண்ணெல்லாம் கட்டிக்கிடுவாங்களோ? நெசமா பொய்யா? நம்ம தான் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நமக்கு கிடைக்க இருக்கிற நல்ல வாழ்க்கையை கெடுக்கிறோமோ? எனக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. பேசாம மாரியாத்தா கிட்ட பூ போட்டு பாத்துருவோமா? அதான் சரி, மாரியாத்தா தான் எனக்கு நல்ல வழியை காட்டணும்.
அடே சின்ன மாடு, பெரிய மாடையும் அம்மாவையும் எங்க?
அண்ணன் பால் கறக்குது, அம்மா கடையில.
சூப்பர்ரா. அப்ப இன்னைக்கு இவளுங்களை குறுக்க புகுந்து காப்பாத்துறதுக்கு ரெண்டு பேருமே இல்ல. செம்ம என்ஜாய்மெண்ட் தான்.
என்ன மார்க் வாங்கியிருக்க?
இப்ப தடப்பா சொன்னோம், ஓயாம கேக்குறீங்க.
எவ்வளவு வட்டி வாங்கினாலும் இந்த வாய் மட்டும் குறையுதான்னு பாத்தியா அவளுக்கு?
அது சரி, நம்மள மாதிரி தானே அவளுக்கும் இருக்கும்.
இப்படி ஃபெயில் ஆயிட்டு வந்து நிக்கிறதுக்கா ஃபீஸ் கட்டி உங்களை படிக்க வைக்கிறேன்?
எப்ப அடுத்த தடவை கண்டிப்பா பாஸ் ஆயிருவோம்ப்பா.
போன தடவை இதே தான் சொன்னேன்.
ஆமாப்பா, சொன்ன சொல்லுல நிக்கணும்னு நீங்க தானப்பா சொல்லி கொடுத்துருக்கீங்க. மாத்தி மாத்தி பேசினா தானப்பா தப்பு.
கொழுப்படுத்தவ இவ்வளவு வட்டி வாங்கியும் அடங்குறாளான்னு பத்தியா?
வாய் வாய் வாய், உனக்கு இருக்கிற வாய் இருக்கே, தலைய குனி, எட்ட மாட்டேங்குது.
எப்பா ரொம்ப எக்கி எக்கி கஷ்டப்படாதீங்கப்பா. நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு உட்கார்ந்து கிடட்டுமா?
இந்த லூசு அதுக்கும் பெருசு.
உக்காரு.
எப்பா கொஞ்சம் வலிக்காம குட்டுங்கப்பா. எக்கா எந்திரிக்கா, உட்காந்தா வலிக்க வலிக்க குட்டுவாரு. எந்திரிச்சு நின்னாலாவது கொஞ்சம் எக்கி எக்கி குட்டுறதுக்கு கஷ்டமா இருக்கும், குட்டு கம்மியா உழுகும். அப்பா பாவம்ல நிலா, கால் வலிக்கும்ல எக்கி எக்கி குட்டுனா. அட லூசக்கா, அப்ப உனக்கு வலிக்காதா? நம்ம தானே ஃபெயில் ஆனோம். நிலா எதிர்த்து எதிர்த்து பேசாத, அப்பா ரொம்ப அடிப்பாங்க. பேசாம இருந்தாலாவது நாலு அடியோட நிறுத்திட்டு போயிருவாங்க. எப்ப அண்ணனை மட்டும் அடிக்க மாட்டேங்கிறீங்க, எப்ப பார்த்தாலும் எங்களை மட்டுமே அடிக்கிறீங்கப்பா.
அவன் என்ன உங்களை மாதிரியா ஃபெயில் ஆயிட்டு வந்து நிக்கிறான்?
எப்பா அவன் பரீட்சையில பார்த்து பார்த்து எழுதி பாஸ் ஆகுறான்ப்பா. படிச்சாப்பா பாஸ் ஆகுறான். நாங்க எல்லா பரீட்சையிலயும் நல்ல மார்க் தானப்பா எடுத்திருக்கோம். இந்த ஒரு பரீட்சையில மட்டும் தானப்பா ஃபெயில் ஆயிருக்கோம்.
அதான் கேக்குறேன், அந்த ஒரு பரீட்சையில மட்டும் எதுக்கு ஃபெயில் ஆகுற?
எப்பா எப்பா அந்த டீச்சர் நல்லாவே சொல்லி கொடுக்க மாட்டாங்கப்பா.
மாமா அவ போய் சொல்றா, எங்களுக்கும் அவங்க தான் மேத்ஸ்க்கு டீச்சர்.
மர்மோனே மேத்ஸ்னா
கணக்கு கணக்கு.
அடி ராஸ்கல், அந்த பிள்ளைக்கு அதே டீச்சர் தானே பாடம் எடுக்கிறாங்க. மர்மானே நீ எத்தனை மார்க்குடா?
நான் தொண்ணூத்தி எட்டு மாமா.
தொண்ணூத்தி எட்டா? உன் கூட தானே குமாரன் படிக்கிறான், அவன் மட்டும் மார்க் ரொம்ப கம்மியா எடுத்திருக்கான்.
ஆமாப்பா, அவன் கம்மியா தானப்பா எடுத்திருக்கான், அவனையும் கூப்பிட்டு அடிங்கப்பா. இல்ல அண்ணனை மாட்டி விடாத, நீ சும்மா இருக்கா. அதென்ன அவன் மட்டும் பார்த்து பார்த்து எழுதி பாஸ் ஆயிருக்கான், அவனை மட்டும் அடிக்க கூடாதா? நம்ம இந்த ஒரு பாடத்துல தானே ஃபெயிலு, அவன் எல்லா பாடமுமே பார்த்து எழுதி தான் பாஸ் ஆகுறான். நீ இருடி, உனக்கு ஒரு நாளைக்கு இருக்கு, நீ அடி வாங்குறத நானும் பார்த்து சிரிப்பேன்.
ஹ ஹ ஹ போமே.